குயிக்காக வேலையை முடிக்கிறதுக்கான சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும்
வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு நம்ம ஃபேஸ் பேக்கு
தயார் செய்யலாம். இந்த மாதிரி சில ஹெல்த் டிப்ஸும் பியூட்டி டிப்ஸும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Welcome to HARSHI creative kitchen.
சில சமயத்தில் நம்ம கிச்சன் வேலையை சீக்கிரம் முடிக்கிறதுக்காக முந்தின நாளே மீன் வாங்கி அதுக்கு மசாலாலாம் போட்டு வைப்போம். அப்படி போட்டு ஃப்ரீசரில் வைக்கும்போது அது ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஃபிஷ்ஷை நம்ம குயிக்காக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத, ஃப்ரீசிங் தன்மை போயிட்டு குயிக்காக எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம இட்லி குண்டானில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த இட்லி தட்டை கவுத்து போட்டு அது மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ரீஸான ஃபிஷ்ஷை எடுத்து உள்ளே வச்சு அந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லி வைங்க. வச்சுட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா அந்த அனல்லையே அந்த ஃப்ரீசிங் தன்மை எல்லாமே போயிடும். நம்ம டக்குன்னு எடுத்து அதை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி நல்லா கொதித்த உடனேவே கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரியே நம்ம வாணல்லையும் செய்யலாம். நம்ம கட் பண்ணி மசாலாலாம் போட்டு வச்சுருக்கக்கூடிய இந்த ஃபிஷ்ஷில் ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனே எந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை டக்குன்னு நம்ம சமைக்கிறதுக்கு இந்த மாதிரி கடாயில் சூடான தண்ணி ஊற்றிக்கோங்க. கொதிக்கிற அளவுக்கான தண்ணி ஊற்றிட்டு கடாயை வந்து அடுப்பில் வைக்க வேண்டாம். வாணல் அடுப்பில் வைக்காமலே அதில் கொதி தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி உள்ளே வச்சு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சில் தன்மை எல்லாமே போயிட்டு நம்ம சமைக்கக்கூடிய பதத்துக்கு அந்த ஃபிஷ்ஷு வந்துடும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து குயிக்காக நம்ம சமைக்கலாம். இந்த இரண்டு முறையிலையுமே நீங்கள் கொதிக்கிற தண்ணி ஊற்றலாமே கண்டி கீழே கேஸை ஆனில் வச்சுக்கக்கூடாது. தண்ணி வந்து கொதிக்கிற தன்மை வந்த உடனே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு அதில் இருக்க சில் தன்மை போயிட்டு நம்ம அதை சீக்கிரமாக வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியும். இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்காக நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த சில்னஸ் போகிறதுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்த மீனுக்கு போட்ட மசாலாவே மீந்து போயிடுச்சுன்னா அதை அப்படியே எடுத்து குழம்புக்காக மீன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட வச்சிட்டோம்னா அதை குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் தூபம் போடும்போது நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க அதை மெரிச்சிடுவாங்களோ என்னன்ற ஒரு பயம் இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம் கூடையில் ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூடை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை அது மேலே போட்டு மூடி வச்சுடுங்க. இதனால் நம்மளுக்கு குழந்தைங்க மெரிச்சிடுவாங்களோன்ற பயமும் இருக்காது, பெட்டுங்க ஓடி வந்து அதை தட்டி விட்டுருமோன்ற பயமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வாங்கி வரக்கூடிய ஃபுட்டில் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி மயோனஸ்க்கு டப்பா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 4-5 லவங்க துண்டையும் போட்டுக்கிட்டு ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அந்த பாக்ஸோட மேல் மூடியில் ஹோல்ஸ் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதை நம்ம எந்த இடத்துலலாம் நாற்றம் வருமோ, எந்த இடத்துலலாம் கெட்ட வாடை வருமோ அந்த இடங்கள்ல வைக்கலாம். குறிப்பாக பாத்ரூமில் சிங்குக்கு கீழே இந்த மாதிரி இடங்கள்ல இதை வச்சு விடட்டா கொசுக்களும் இருக்காது, அதே சமயம் கெட்ட வாடையும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம குளியல் பொடியை டக்குன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம வெளியில் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. குளியல் பொடி தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. அவசர தேவைக்காக கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்தது. இதுக்காக நான் போட்ட அளவு பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் பச்சை பயிறு. இது கூடவே கடையில் ஒரு 10 ரூபாய்க்கு வெட்டிவேர் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் கொஞ்சமாக எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்த கொஞ்சோண்டு வெட்டி வேரை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே சாமிக்கெலாம் போட்டுட்டு எடுத்து வச்சுருந்த ரோஸை இதழ்களை பிச்சு எடுத்து காய வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட உங்களுக்கு வேப்பம் இலை கிடச்சா அதையும் நல்லா காய வச்சு இது கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிற மாதிரி இருந்தால் இது கூட நீங்கள் விரலி மஞ்சள் இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வெள்ளைக்கடலை, ஆவாரம்பூ, செம்பருத்தி இதை மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் மிக்சி யூஸ் பண்ணாமல் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நான் ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரே ஒரு பாதி தக்காளி எடுத்துக்கோங்க. கூடவே தேங்காய் பால் வந்து விழுதோடு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த நலங்கு மாவு பொடியை, அதாவது குளியல் பொடியை கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது கூட நீங்கள் எந்த காஃபி தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த காஃபி தூளை இது கூட போட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா தேன் கலந்தாலும் சரி, கலந்து நல்லா கலக்கிட்டு இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸு, கை இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேஸ் பேக் கிடச்ச மாதிரி இருக்கும். இதுக்காக நீங்கள் அவசரத்துக்கு நீங்கள் பியூட்டி பார்லர்லாம் போக வேண்டியதே இல்லை. நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த குளியல் பொடியை வச்சு நம்ம ஒரு ஃபேஸ் பேக்கு தயார் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் கடலை மாவு ஒத்துக்கும் அப்படின்னா கடலை மாவு போட்டுக்கோங்க, இல்லைன்னா முல்தானி மட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இது ரெண்டுமே இப்போதைக்கு இல்லைன்றதுனால இது போட்டேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவசரத்துக்கு ஒரு ஃபேஸ் பேக் போட்டு யூஸ் பண்ண, அதுலேயும் அதில் கலந்துக்கக்கூடிய தேங்காய் பால்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் கடலப்பருப்பும் முல்தானி மட்டியும் யூஸ் பண்ணாதீங்க. இது ஃபேஸ் பேக்குக்காக நான் கடல மாவு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணால் கடல மாவு இல்லைன்னா முல்தானி மட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஒரு 15 நிமிஷம் அதை ஊற விட்டுட்டு காய விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அந்த ஸ்கின் எல்லாமே பேக் போட்ட ஸ்கின் எல்லாமே நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வெயிலால் வரக்கூடிய கருமை இது எல்லாமே சரியாயிடும். கண்ணுக்கு கீழே இருக்க கருமை எல்லாமே சரியாயிடும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பக்கூடிய இந்த குறுகலான வாய் இருக்கக்கூடிய வாட்டர் கேனை கழுவுறது ரொம்பவே சிரமம். இதுக்குள்ளே நம்ம ஸ்க்ரப்பரை உள்ளே போட்டுட்டு கழுவுறது, அதை அந்த ஸ்க்ரப்பரை உள்ளேருந்து எடுக்கிறது எல்லாமே சிரமமாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் கேனில் உப்பு இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சமாக இந்த லிக்விட் தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா குலுக்கி விடுங்க. அந்த மாதிரி செய்யும்போது அடியில் இருக்கக்கூடிய அழுக்கோ இல்லை ஏதாவது பிசுக்கு மாதிரி இருந்தாலும் அதுவும் இந்த உப்பில் நல்லா கரைஞ்சி வந்துடும். இதே மாதிரி நீங்கள் அரிசி போட்டும் செய்யலாம். நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறதுனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பிசுக்கு இருக்கிறதுனால வாட்டர் can வந்து ஒரு பேட் ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. உள்ளே எந்த ஒரு பிசுக்கும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
கழுவி முடித்த பிறகு அந்த வாட்டர் கேனை இந்த மாதிரி கவுத்து வச்சோம்னா நிற்காது. அந்த மாதிரி நிற்காமல் இருக்கும்போது நம்ம அதுக்குள்ளே ஒரு கரண்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளிப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. அதை அந்த வாய் பகுதியில் போட்டுட்டு இப்போ நீங்கள் அதை கவுத்து வச்சிங்கன்னா, கவுத்து அந்த செவுத்தை ஒட்டின மாதிரி நீங்கள் நிற்க வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்க தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா அந்த வாட்டர் கேனில் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம நிறைய முக்கியமான பொருட்களை வச்சுருக்கிற மாதிரியே நம்ம கிச்சனில் இந்த வைப்பர் மாதிரி ஒன்று வச்சுருக்கிறது அவசியம். ஏன்னா நம்ம சாமான்கள்லாம் கழுவி முடித்த பிறகு சுற்றில இருக்க தண்ணியை வழித்து விடுறதுக்கு இந்த வைப்பர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் உங்களுக்கு கிச்சன் வந்து எப்போதுமே ஈரப்பதம் இல்லாமல் அப்படியே இருக்கும். நமக்கு எல்லா வேலையும் முடித்த பிறகு கடைசியாக இந்த சிங்கில் நம்ம சிங்கில் தண்ணி போகிற பகுதியில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு, கல்லுப்பு இல்லைன்னா
லிக்விட் ஏதாவது ஹார்பிக் லிக்விட் மாதிரி ஏதாவது ஒன்று ஊற்றி விட்டுட்டு அது மேலே ஒரு மூடியோ இல்லை கொட்டாங்குச்சியோ இல்லைன்னா வேஸ்ட்டாக போன ஸ்க்ரப்பர் இருந்தாலும் அதை வச்சு விட்டுட்டு நம்ம போயிட்டோம்னா அது வழிக்காக எந்த ஒரு கரப்பாம்பூச்சி பூரா எதுவுமே மேலே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னாலும் ஒரு லைக்கு போட்டுட்டு வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.